அவரோட ரூம்ல இருந்து மொபைல் பேசிட்டு அப்படியே நடந்துட்டு வந்துட்டே இருக்கார். கண்ணாடி முன்னாடி நின்று ஃபோன் பேசிட்டே இருக்காரு. ஃபோன் பேசி கட் பண்ணிட்டு பாக்கெட்ல போட்டுட்டு நின்று நிமிந்து பார்க்குறாரு கண்ணாடியை. கண்ணாடியை நிமிந்து பார்த்தா அவருக்கு மூச்சாரல பேச்சாரல, அப்படியே ஸ்டன்னாகி அப்படியே நிற்கிறாரு பயத்தோட. பின்னாடி ஒரு உருவம் நிற்கிது, பிளாக் ஷேடோ இருக்கிறதுல அவ்வளோ கருப்பாக நின்றுட்டு இருக்கு. கண்ணு மட்டும் தெரியுது, முன்னாடி முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு. அப்படி அந்த உருவம் என்ன பண்ண போகுது இவரை பயப்படா அப்படியே பயந்துட்டே அங்கிருந்து நகரவே இல்லை. இந்த சைடும் போல அந்த சைடும் போல. ஏன்னா அவரோட ரூம்ல அவர் மட்டும்தான் இருக்காரு, அவரோட நண்பரும் வேலைக்கு போயிருக்காரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை என்ன இதுன்னு முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம Horror Time Tamil. சாமுவேல் இந்த பிரதர் தான் நம்மளுக்கு வந்து இந்த சம்பவத்தை சொன்னது. இவர் பேயிங்கஸ்ல தான் ஃபர்ஸ்ட் தங்கிட்டு இருக்காரு. பேயிங்கஸ்ல தங்கிட்டு அவரோட வேலையை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டுருக்காரு. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டுருக்காரு. இவர் ஃபைனான்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் படித்த படிப்புக்கு வேலையை தேடிட்டு கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காராமா ஃபைனான்சியராக. பேயிங் கெஸ்ட்டுங்கிறப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரெண்ட்டு, நம்ம ஒருத்தர் மட்டும்தானே அப்படின்ட்டு ரூம் ஷேர் பண்ணிட்டு தங்கிட்டு இருக்காரு. அவரு கூட இன்னொருத்தர் வராரு அதே ரூமில், அவர் தான் ஆரோன். ரெண்டு பேருமே அந்த பேயிங் கெஸ்டில் தங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவருக்கு ஒரு வசதி என்ன ஆச்சுன்னா, அவரோட பேர் ஊர் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லும்போது அவருமே திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வந்தவர் தான். ஆனால் அவர் வேலை செய்கிறது ஐடி கம்பெனியில். ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கிருந்து பழக ஆரம்பிக்கிறாங்க. 2 வருஷமாக நல்லா பழகிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் டைம்ல இருந்தெல்லாம் இவங்க நண்பர்களாக இருந்ததில்ல. இந்த பேயிங் கெஸ்டில் வந்து தான் தங்கி நல்லா வேலை பார்த்துட்டு ஃப்ரெண்டாகவும் ஆகிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்படியே நாட்கள் போது ரெண்டு பேருமே ஊருக்கு போகணும்னா ஒரே நாளில் லீவ் எடுத்துட்டு போயிட்டு வர்றாங்களாமா. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெண்டாகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வீட்டில் அவங்க அவங்க வீட்டிலலாம் போயிட்டு ஸ்டே பண்ணிவிட்டு திருப்பி திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் பேசிட்டு திரும்பி இங்கே பேயிங் கெஸ்ட்டில் சென்னையில் வந்து தங்கி அப்படியே அவங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. இப்படியே 2 வருஷமும் போயிருச்சு. 16ல் சந்தித்தவங்க 18 வரைக்கும் அப்படியே இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே எதுக்கு பேயிங் கெஸ்ட்லேயே தங்கிட்டு இருக்கணும், நம்ம ஒரு வீடு பார்க்கலாமாடான்னு வந்து ஆரோன் கேட்குறாரு இவர்கிட்ட, நம்ம சாமுவேல் பிரதர்கிட்ட. அவர் கேட்க சொல்லும்போது அவர் ஃபஸ்ட்டு யோசிக்கிறார். ஏன்னா அவர் ஃபைனான்சியராக இருக்கார். ஃபைனான்சியர்னால் ஃபைனான்ஸ் பண்ணுறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் இவர் வசூல் பண்ணி கொடுக்குற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இவர் IT job இல்லை. ரெண்டு பேர்த்துக்கு இவரோட சேலரிக்கும் அவருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லடா, ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நம்மளோட ரெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பேயிங் கெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம பார்த்து தங்கிக்கலாம்னு சொல்லும்போது அவரும் ஓகே சொல்லிடுறாரு. இவரோட கம்பெனி பக்கத்துலேயே பார்க்கலாமா அப்படின்னு பார்க்க சொல்லும்போது அவரும் பார்க்குறாரு. கிட்டத்தட்ட வீடே கிடைக்கல அந்த அளவுக்கு போக சொல்லும்போது ஒரு ஏரியாவில் தேடிட்டு இருக்காரு தெருவில். ஸ்டார்டிங்லேருந்து தெரு வர வர வீடெல்லாம் வந்து ஆளுங்க இருக்காங்க. கடைசியில் ஒரே ஒரு வீடு இருக்குது, தனி வீடு, சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டு கேட் போட்டிருக்கு. அந்த கேட்டில் வீடு வாடகைக்கு விடப்படும் அப்படின்னு வந்து போட்டிருக்கு. இவர் உள்ளே போயிட்டு கேட்குறாரு. கேட்டுட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசுகிறாரு. ஃபேமிலி இருக்காப்பா உனக்கு அப்படின்னு கேட்க சொல்லும்போது அவர் இல்லைங்க, நானும் என் ஃப்ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது அவர் யோசிக்கிறாரு. இல்லைப்பா எங்களுக்கு ஃபேமிலியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இவர் சரி ஓகே அண்ணா நான் கிளம்புறப்போ ஃபேமிலிக்கு தான் விடுவீங்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது திரும்புறாரு. அவர் என்ன நினச்சாருன்னு தெரில. சரி வாங்கப்பா, பேச்சுலர் தானே, நீயும் உன் ஃப்ரெண்டு மட்டுமா, இன்னும் ஆள் அதிகமாக வருவீங்களான்னு கேட்டு அவங்களுக்கு ரூம் விட்டுட்டாங்க. ரெண்ட்டும் ஓகே சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் இங்கே பேயிங் கெஸ்ட்டில் தங்குறத விட அவங்களுக்கு ரொம்பவும் கம்மியாக இருந்திருக்கு இந்த வீடு. கீழ் ஃப்ளோரில் கிடச்சிருக்கு. கீழ் ஃப்ளோர் கிடச்ச சந்தோஷத்தில் இவர் வர்றாரு பேயிங் கெஸ்ட்டுக்கு வந்து. ஆரோன் வந்து சாமுவேல்கிட்ட சொல்லும்போது ரெண்டு பேர்த்துக்குமே சந்தோஷம். அங்கேருந்து காலி பண்ணிவிட்டு இங்கே வர்றாங்க இந்த வீட்டுக்கு. பேயிங் கெஸ்ட்லேருந்து இப்போ வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. இவங்க என்ன தான் கிறிஸ்டியானிட்டி ஃபேமிலியில் இருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு சில பழக்கங்கள்லாம் இருக்காமா ஃப்ரெண்ட்ஸ். அந்த இயேசுமா அவரோட ஃபோட்டோவும் மாதாவோட ஃபோட்டோவும் வச்சு மெழுகுவத்திலாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே போவாங்களாமா. அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணி முடிச்சுட்டு கிட்டத்தட்ட 10 நாள் வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பகலில் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு இன்றைக்கி இவர் வேலைக்கு போகலை, சாமுவேல் உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டு வீட்டில் இருக்கார். இவர் மட்டும் ஒர்க்குக்கு போயிருக்காரு. நம்ம ஆரோன் மட்டும் இப்போ ஒர்க்குக்கு போயிட்டார். ஆரோன் ஒர்க்குக்கு போன பின்னாடி இவர் மட்டும்தான் மார்னிங்லேருந்து ரூமில் இருக்கார். கீழ் வீட்டில் இருக்கார். மேலே ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. பகல் டைம் தூங்கி எந்திரிச்சிட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அவங்க அம்மாட்ட இருந்து ஃபோன் வருது. ஏன்னா இவர் சொல்லிட்டார் நைட்டே உடம்பு முடியலமா, நாளைக்கு லீவ் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க. ஃபோன் பேசிட்டே வந்துட்டு இருக்காரு. ரூம்லேருந்து வெளியிலேருந்து ஃபோன் பேசிட்டே வராரு. முகம் பார்க்குற கண்ணாடி ஒரு சவுத்தில் மாட்டியிருக்கு. அப்படியே முகத்தை பார்த்துட்டே வந்துட்டு இப்போ அந்த கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு அவங்க அம்மாட்ட ஃபோன் பேசிட்டே இருக்காரு, தலையை கீழே தொங்க போட்டு. ஃபோனை கட் பண்ணி முடிச்சுட்டு பாக்கெட்டில் வச்சுட்டு கண்ணாடியை திருப்பி நிமிர்ந்து பார்க்குறாரு. அவருக்கு ஷாக்கு, தூக்கி வாரி போடுது, ஒன்றுமே பண்ண முடியல. பின்னாடி அந்த பகல் நேரத்தில் பின்னாடி ஒரு உருவம் நின்றுட்டு இருக்கு. கரு கரு கருன்னு இருக்கு. கண்ணு மட்டும்தான் தெரியுது, முகமே இல்லை. ஃபுல்லாக முன்னாடி முடிவிட்டு இருக்கு. அந்த உருவம் அவர் பின்னாடி நிற்குது. இவர் அசையவே இல்லை, அங்கே நிற்கிறாரு. ஒரு இன்ச்சு நகராம அங்கே நின்றுருக்காரு. மூச்சு வாங்குது வேகமாக அவருக்கு. எப்படி இருக்கும் அந்த இடத்துல? அவர் மட்டும்தான் தனியாக இருக்காரு அந்த வீட்டில். அவங்க ஃப்ரெண்டும் வேலைக்கு போயிருக்காரு. பகல்ல 1 மணிக்கு இந்த சம்பவம் நடக்குதாமா. அவர் கத்தவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை, அங்கே அப்படியே நின்றுருக்காரு. திரும்பினா என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி திரும்புறாரு. ஆனால் அந்த உருவம் இல்லை. அவ்வளோ பதட்டத்தோட திரும்பி பார்க்குறாரு, பயத்தோட. ஆனால் அந்த உருவம் இல்லை அங்கே. எப்படி இருக்கும் இந்த இடத்துல அவருக்கு? தூக்கி வாரி போட்டுருச்சு. மூச்சு வேக வேகமாக வாங்கி கிச்சனில் போய் தண்ணியை பிடிச்சி குடிக்கிறாராமா. தண்ணியை குடிச்சிட்டு அங்கே நின்று மூச்சு வாங்கிட்டு இருக்காரு. இவர் பார்த்தது பிரம்மையா என்னங்கிறது இவருக்கு தெரியல. 10 நாளாக அந்த வீட்டில் நல்லா நிம்மதியாக இருக்காங்க. வேலைக்கு போகிறாங்க வர்றாங்க, நைட்லலாம் எந்த இதுவும் இல்லை, தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்களாமா.
ஆனால் இன்னைக்கு பகல் டைமில் உடம்பு முடியலன்னு படுத்தவங்கனவருக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அந்த பதட்டத்தோடவே அப்படியே வெளியில் வராரு. வெளியில் வந்து சுற்றி முற்றி பார்க்குறாரு, ஹவுஸ் ஓனர் இருக்காரா என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வெளியிலவே பயத்தோட நிற்கிறாரு. மாடியிலேருந்து ஹவுஸ் ஓனர் இறங்கி வராரு. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு இருக்குமாமா ஃப்ரெண்ட்ஸ். இறங்கி வர வர இவரை பார்க்குறாரு. இவர் என்னமோ ஒரு மாதிரி ஏதோ தப்பு பண்ண மாதிரி நின்று பயத்தோட மூஞ்செல்லாம் வெளிரி போயிருக்கு. அவர் மாடிப்படியிலேருந்து இறங்கிட்டு வந்துட்டே இருக்காரு. என்னப்பா தம்பி என்ன ஒரு மாதிரி நின்றுருக்க, என்னாச்சு, பயத்தோடவும் நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, எதுவும் தப்பு கீது பண்ணியா அப்படின்னு கேட்க சொல்லும்போது அவர் பதட்டத்தோட அதெல்லாம் அண்ணா அண்ணா அதெல்லாம் எதுவும் இல்லை, ஒரு மாதிரி இருக்கு, யாரோ வீட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தது, அதான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு மாதிரி முகம் மாறுது. யார்ப்பா நீ மட்டும் தானேப்பா வீட்டில் இருக்க, உன் ஃப்ரெண்டும் இப்போ காலையில் ஒர்க்குக்கு போனானே பார்த்தனே, யார் உன்னை விட்டு வேற யார் வீட்டுக்குள்ளே இருக்கா, வா பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்து பார்க்குறாரு அம்மா. அவருக்குமே ஒன்றும் புரியல. என்னப்பா நீ மட்டும்தான் இருக்க வீட்டில், யாரோ இருக்காங்கன்னு சொல்கிற, ஒன்றும் புரியலப்பா எனக்கு, என்னாச்சு உனக்கு அப்படின்னு வந்து அவரோட நெத்தியை தொட்டு பார்க்குறாரு அம்மா. பையனுக்கு உடம்பு சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி. அப்படி தொட்டு பார்க்கவும் அவர் வந்து அண்ணா எனக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, நேற்றுக்கு நைட்லேருந்து உடம்பு டயர்டாக இருந்தது, காய்ச்சல் வர மாதிரி இருந்தது, படுத்து தூங்கினேன், இப்போ சரியாக போச்சு. எந்திரிச்சப்போ இங்கே கண்ணாடி முன்னாடி தான் நின்று பேசிகிட்டு இருந்தேன். ஃபோனை கட் பண்ணிவிட்டு நின்று கண்ணாடியை பார்த்தா என் பின்னாடி கிட்டத்தட்ட கருப்பு கலரில் ஒரு உருவம், அது பேரை கூட எனக்கு சரியாக தெரியல, மனுஷன் நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சது. முன்னாடி முடியை ஃபுல்லாக இழுத்து போட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. திரும்பினா ஆள் இல்லைண்ணே அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்படி சொல்ல சொல்ல அவரோட முகம் மாறுது. அதை அவர் நோட் பண்ணல. அப்புறம் இவரு அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உன்னோட மனப்பிராந்தியா இருக்கும், ஒன்றும் இல்லை, போய் படுத்தூங்கு, இல்லாட்டி வா எங்கள் வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாராமா. இல்லை இல்லை நான் இங்கே ஸ்டே பண்ணிக்கிறேன்னான்ட்டு இவர் இங்கே ஸ்டே பண்ணுறாரு. அவர் வெளியில போறாராமா. வெளியில போன பின்னாடி தான் இவர் யோசிக்கிறாராமா, நம்ம சொல்ல சொல்ல அவரோட முகம் மாறுச்சு என்னங்கிறத நம்ம நோட் பண்ணாம மட்டுமே அப்புறம் வந்து அதை அப்படியே விட்டுட்டு இருக்காரு. இப்போ வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் வராரு 6 மணிக்கு. இவரோட ஃப்ரெண்டு காலையில் 9 மணிக்கு போனால் 6 மணிக்கெலாம் அவருக்கு ஒர்க்கு முடிஞ்சிருமாமா. 6, 6:30, 7 மணிங்கிறப்பெல்லாம் சும்மா சுற்றி பார்த்துட்டு வருவாராமா. ஆனால் இன்னைக்கு நேரத்துலேயே வந்துட்டுருக்காரு 6 மணிக்கெலாம். வந்தோம் ஃபஸ்ட்டு எடுத்திருந்தோம் அவர்கிட்ட ஆரோன்ட்ட சொல்கிறது இந்த விஷயத்தை அப்படியே சொல்கிறாரு. அவருமே வந்து பெருசாக கண்டுக்கல. என்னடா இத்தனை நாள் வந்து நம்ம ஒரு ஹாஸ்டலில் தங்கிட்டு இருந்தோம், அதனால் உனக்கு இந்த மாதிரி மனமாற்றம் இருக்கலாம்டா, யாரும் இல்லைடா அப்படின்னு வந்து எல்லா ரூமையுமே திறந்து பார்க்குறாரு. ஆனால் யாரும் இல்லை. அதுதான் உண்மையாகவும் இருந்திருக்கு அந்த நேரத்தில். இப்போது இவங்க வீட்டு காலிங் பெல் அடிக்குது, கீழ் வீட்டு காலிங் பெல் அடிக்குது. கதவை திறந்துட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ஹவுஸ் ஓனர் வெளியில் நிற்கிறாரு. ஹவுஸ் ஓனரும் அவங்க ஒய்ஃபும், அவங்க 2 பேர் தான் அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்க பசங்களாம் வெளியில் செட்டில் ஆயிருக்காங்களம்மா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து காலிங் பெல் அழுத்திட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில் கதவை திறந்துட்டு வந்து பார்க்குறாங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா என்னண்ணா அப்படின்னு கேட்க சொல்லும்போது அவங்க வீட்டு சாவியை கொடுக்குறாராமா. எப்போ அந்த சாவி வச்சுக்குங்க, பசங்க யாருன்னா வந்தாங்கன்னா கொடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு வந்து ஆரோன் கேட்க சொல்லும்போது, இல்லைப்பா ஒரு 2 நாள் ஆகும் வெளியில் போகிறோம், சொந்தக்காரங்களது விசேஷம், வந்துடுவோம், நீங்கள் இருந்துக்குங்க, கேட்டை பூட்டி மறக்காமல் சாவி எடுத்துக்குங்க அப்படின்னு வந்து சொல்கிறாராமா. சரின்னுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அந்த டைமில் நைட் 7 மணிக்கு கிளம்பிட்டாங்க. இவங்க 2 பேர் மட்டும்தான் கீழ் வீட்டில் இருக்காங்க. மேல் வீடு இப்போ பூட்டி இருக்குது, யாருமே இல்லை. அவங்க ஹவுஸ் ஓனர் 2 பேர் தான் இருக்காங்க. இப்போ இவங்க போன பின்னாடி 7 மணிக்கெல்லாம் வந்து இவங்களே வந்து சமையல்லாமா ஃப்ரெண்ட்ஸ். பேயிங் கெஸ்ட்டில் தான் வந்து அவங்களே போட்டுருவாங்க சாப்பாடு எல்லாம் 3 நேரமும். ஆனால் இப்போ இவங்க இங்கே வந்திருந்தோம் காலையில் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு மதியமும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நைட்டு முன்னாடியே வர்றதுனால இவர் மட்டும் சமைச்சு வைப்பாராமா, ஆரோன் மட்டும். இவர் வந்து 9 மணிக்கு மேலே வர்றதுனால வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துங்கிறது தான் வேலையாமா சாமுவேலுக்கு. இன்றைக்கி இவர் சமைச்சிட்டே இருக்கார். சமைச்சு எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு கேட்டை பூட்டிட்டு வந்துடுறேன்டான்ட்டு ஆரோன் போய் கேட்டை பூட்டிட்டு வந்து 2 பேருமே உட்காந்து அந்த சம்பவத்தை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காராமா இவர். யாரும் தெரிலடா, நான் பார்த்து பயந்துட்டேன்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கோம். டே விட்றா, நம்ம இத்தனை நாள் பேயிங் கெஸ்ட்டில் தங்கிட்டு இருந்தோம், ஒன்றும் இருக்காது, பயப்படாமல் இரு, நான் தான் உன் கூட இருக்கேன்ல நான் ஆரோன் சொல்லும்போது அதை மறந்துட்டார். போயிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ப்ரே பண்ணிவிட்டு வந்து சாப்பிட்றாராமா. சாப்பிட்டுட்டு 11 மணிங்கிறப்பெல்லாம் வந்து 2 பேருமே செல்லை நோண்டிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்களாமா 11:30 மணிக்கெல்லாம். திடீர்னு பார்த்தா மேல் வீட்டு கதவை வந்து யாரோ தட்டுறாங்க. முதல்ல லைட்டாக நாக் பண்ணுச்சு, அதுக்கடுத்தமும் நாக் பண்ணுறாங்க. இப்போ திருப்பி வேக வேகமாக நாக் பண்ணுறாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கிற 2 பேருமே தூக்கி வாரி போட்டு எந்திரிச்சு உக்காடுறாங்க. 2 பேருமே சடனாக ஒரே டைமில் எந்திரிச்சு உக்காடுறாங்க. ஆரோனுக்கு ஒரு வித பயம் அந்த இடத்துல வருது. என்னடா கேட்டை போட்டு சாவி கொண்டுட்டு வந்து இங்கே வச்சிருக்கேன், அந்த கேட்டை தாண்டியும் குதிக்க முடியாத ஒரு ஆள் ஹைட் இருக்கு, அதை மீறி யாரா எகிரி குதிச்சு வந்து இப்போ மேல் வீட்டு கதவை தட்டுறது அப்படின்னு வந்து இவர்கிட்ட கேட்குறாரு சாமுவேல்கிட்ட. சாமுவேலுக்கு பயம். ஏன்னா மதியம் பார்த்த அந்த உருவத்தை அவரோட மனசில் அப்படியே இருக்கு. டேய் நான் தான் சொன்னேன்ல மதியம் ஒரு உருவம் பார்த்தேன்னு, அதான் இருக்குமாடா அப்படின்னு வந்து அவர் சொல்லும் போது, அதெல்லாம் இருக்காதுடா, எவனா எகிரி குதிச்சு வந்திருக்கான், வா வெளியில போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு 2 பேருமே வெளியில வராங்களாம்மா. வெளியில வந்து அந்த படி வெளியில தான் இருக்குமாமா ஃப்ரெண்ட்ஸ். அந்த படியில் மேலே மெதுவாக ஏறி போய் பார்க்குறாங்க. ஆள் யாருமே இல்லை. ஆனால் கதவு தட்டின சத்தம் இவங்க 2 பேத்துக்கு நல்லாவே கேட்டுச்சு. 2 பேத்துக்குமே அந்த இடத்துல ஒன்றுமே புரியல. என்னடா இந்த வீட்டில் ஏதேதோ விசித்திரமாக நடக்குதுன்னு வந்து திருப்பி சாமுவேல் கேட்க சொல்லும்போது ஆரோன், டேய் ஒன்றும் இல்லைடா, ஏன்டா சும்மா சும்மா இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க, பயந்துட்டு இருக்க அப்படின்னு திருப்பி கூப்பிட்டுட்டு வராராம்மா வீட்டுக்குள்ளே. இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டு அப்படியே கதவை சாத்திட்டு 2 பேருமே உக்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்கவுங்க பெட்டில். யாரும் இருக்காதுடா பயப்படாத அப்படின்னு சொல்லும்போது, டேய் யாரும் இல்லை, சரி நீ உன் பேச்சுக்கே நானும் வர்றேன், நான் மதியம் பார்த்தது என்னோட பிரம்மடா, இப்போ கதவு தட்டின சத்தத்தை நீயும் தானே கேட்ட, யார் தட்டினா, 2 பேருமே தானே வெளியில் போய் பார்த்தோன்னு வந்து அவர் கரெக்டாக பேசவும் இவர்னால எதுவுமே பேச முடியல அந்த இடத்துல.
அமைதியாக இருக்காங்க. அமைதியாக இருக்க சொல்லும்போது இப்போ படியில் ஒரு ஆள் ஷூ போட்டு ஏறி போகிற மாதிரி திருப்பி அந்த கதவை வேக வேகமாக நாக் பண்ணுறாங்க. இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, ஆள் தாண்டா யாரோ வந்து போக்கு காட்டுறான் அப்படின்னு ஆரோன்னு சொல்லும்போது சாமுவேல் ஒத்துக்கவே இல்லை, பயந்துட்டார். இந்த டைம் வந்து அந்த இடத்துல உக்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறாரு, சிலையா பயந்துட்டு உக்காந்துருக்காரு. அவர் சொல்ல சொல்ல, டே வாடா போய் பார்க்கலாம், ஆள் தாண்டா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவர் கத்திட்டு, டேய் பேசாம உக்காடுறா, மதியம் நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன், என் பின்னாடி ஒரு உருவம் இருந்துச்சுன்னு சொல்கிறேன், இப்போ ரெண்டாவது முறை கதவு தட்டுது, நீ என்னடா திருப்பி திருப்பி ஆள் ஆளுன்ட்டு இருக்க, வேணா நீ போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னு பயத்தில் அங்கே உக்காந்துட்டு உளறிட்டு இருக்காரு அம்மா. சரி இவனை விட்டுறலான்ட்டு அவர் வெளியில் கதவை திறந்துட்டு வந்து இப்போ திருப்பி படி ஏறி போறாராமா. படி ஏறி போய் அங்கே பார்த்தா அவருமே வெல வெளத்து போய் திருப்பி குடு குடுன்னு ஓடி வராரு. ஓடி வந்து கதவை சாத்தி தாழ் போட சொல்லும்போது இவர் இங்கே நின்று இவருமே பயந்துட்டு இருக்காரு. ஏன்னா இவர் ஓடி வர சத்தத்தை கேட்டுட்டாரு. ஏன்னா அந்த படியிலிருந்து கீழே இறங்கி வந்த ஒரு சத்தம் வரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அங்கிருந்து ஜம்ப் பண்ணி வந்திருக்காரு பயத்துல. ஜம்ப் பண்ணி வந்து உள்ள கதவை தாழ் போட்டு மூச்சு வாங்கி அங்கே நிற்கிறாரு. பின்னாடி இவர் நிற்கவும் அந்த இடத்துலையும் பயந்துட்டாரு. ஏன்னா இவர் என்னன்னு கேட்க வரலான்ட்டு அவர் பின்னாடி நின்னாராமா. இவரை பார்த்து அவர் பயந்துட்டு, டேய் இவ்வளோ கிட்ட ஏன்டா வந்து நிற்கிறா அப்படின்னு பயந்துட்டு, டேய் நீ சொன்னது கரெக்டு தான்டா, நீ பார்த்த உருவம் எப்படி இருந்தேன்னு திருப்பி சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, ஏய் கண்ணாடியை பார்த்துட்டு நான் நின்றுருந்தேன், என் பின்னாடி ஃபுல்லாக கருப்பு கலரில் கண்ணு மட்டும்தான்டா தெரியுது, முடி முழுக்க முன்னாடி இருக்கு, கண்ணு எப்படி இருக்கு தெரியுமா, அப்படியே மஞ்சள் கலர்ல அப்படி இருக்கு, முடி முன்னாடி இருக்கு, ஃபுல்லா கருப்பு கலர்லடா. அந்த உருவத்தை பார்த்தோன்னா நான் இந்த சைடு நகரல அந்த சைடு நகரல அப்படியே நின்ட்டேன்டா. திரும்பி பார்த்தா உருவம் இல்லடா, நீ சொல்ற அதே உருவம் தான்டா அங்க நிக்குது அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த உருவம் தான்டா நீ சொன்ன பாத்தியா பிளாக் கலர்லன்னு, நான் பிளாக் கலர் மட்டும்தான் பார்த்தேன், முடி அவ்வளோ நீளமா இருக்கு, ஆனா அதோட முகத்தை பார்க்கலடா, அதுதான் அங்க நின்றுட்டு இருக்கு, ஆனா ஒரு ஆள் ஷூ போட்ட மாதிரி நடந்து போனாங்களேடான்னு சாமுவேல் கேட்க சொல்லும்போது திருப்பி அதே சத்தம், படியிலிருந்து ஒரு ஆள் இறங்கி வர்றாங்க. வந்து அந்த காலடி தடம் அப்படியே வருதாமா மெதுவா நடந்து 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 வந்து இவங்க வீட்டுக்கிட்ட நிக்குது. இப்போ வீட்டுக்கிட்ட வந்து அந்த காலடி சத்தம் நின்றுச்சு. ரெண்டு பேருமே பேச்சு மூச்சு இல்லாம அமைதியா கப்புச்சிப்புன்னு அமைதியா இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒருத்தரோட ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு பேசாம அப்படியே நின்றுருக்காங்க. சைகை மட்டும் காட்டிட்டு, ஜெய் எதுவும் பேசாத என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா இந்த இடத்துல காலிங் பெல் அழுத்துறாங்க. ஒரு மனுஷன் வந்து தானே காலிங் பெல் அழுத்தணும். ஆனா இப்ப காலிங் பெல் அழுத்துற சத்தம் அந்த சுவிட்சோட சேர்த்தி காலிங் பெல் அழுத்துது. ஆரோனும் சாமுவேலும் அந்த இடத்துல பயந்துட்டு தான் நின்றுருக்காங்க. ஏன்னா சாமுவேல் சொன்னதை ஆரோன் நம்பவே இல்லை. ஆனா இப்ப இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நோட் பண்ண சொல்லும்போது அவரோட பாடியும் லைட்டா ஷிவர் ஆகுது. அமைதியா நின்றுருக்காரு அந்த இடத்துல. சாமுவேல் வந்து உழுக்குறாரு, டே அமைதியாடுறா, பயப்படாதடா, என்ன சொல்லிட்டு நீ ஏன்டா இவ்வளோ நடுங்குற அப்படின்னு கேட்க சொல்லும்போது மெதுவாக திரும்பி பார்க்குறாராமா. பயத்தோட இருந்தாலும் அமைதியாக அங்கே இருக்காரு. டேய் நீ சொன்னதா நான் நம்பலை, என்னடா உருவம் இது, இவ்வளோ கருப்பாகவும் இருக்கு, இதை ஏன்டா நம்மளை தொந்தரவு பண்ணணும், இப்படி என்னடா இந்த வீட்டில் அமானுஷ்யம் நடக்குது, எது நம்ம விசாரிக்காம வந்துட்டோமாடா அப்படின்னு கேட்க சொல்லும்போது ரெண்டு பேருமே எதுவுமே பேச முடியாம அங்கே இருக்காங்க. வீட்டு சாவி இவங்க கிட்ட இருக்கு, மேல் வீட்டு சாவி. ஒரு யோசனை வருது, போய் மேலே பார்த்துட்டு வரலாமாடா, என்னதானா இருக்குதா அப்படின்னு அவர் கேட்க சொல்லும்போது சாமுவேலு, ஆரோன் இதெல்லாம் தப்புடா, வேணாம், அது நம்ம ஹவுஸ் ஓனர் வீடு, அவர் நம்மளை நம்பி சாவி கொடுத்துட்டு போயிருக்காரு, அமைதியா இரு, மறுநாள் காலையில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பயம். இந்த இடத்துல யாருன்னே தெரியல. பகல் நேரத்துல பார்த்தாரு, நைட் நேரத்துல இங்க அலைஞ்சிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்து இன்னமும் இவர் பயத்துல தான் இருக்காரு, எதுவுமே சொல்ல முடியல. இந்த இடத்துல ரெண்டு பேருமே சைலண்ட் ஆகுறாங்க. படு தூங்கலாங்கிற முடிவுக்கும் வந்துட்டாங்க. கதவை திறக்க வேணாம், மேலே தட்டினா தட்டிட்டு போகட்டும், எவ்வளோ தூரம் நடந்துட்டு இருக்கிறதோ நடந்துட்டு இருக்கட்டும்டா, நம்ம இதுக்கப்புறம் வெளியில போக வேணாம், ரெண்டு பேருமே ரூம்குள்ளே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளேயே இருக்காங்க. தூங்கிட்டாங்க. இதுக்கடுத்து தூங்கிட்டு ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. இப்போ திருப்பி இதே சத்தம் அவங்க கேட்குது, கதவை தட்டுறதும் திருப்பி படியிலிருந்து மெதுவாக இறங்கி நடந்து வந்து இவங்க ரூம் கிட்ட நிற்கிதாமா. இதே சத்தம் விடியிற வரைக்கும் இவங்களுக்கு இதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஆரோனுக்கு ஒன்றுமே புரியல. விடிய காலையில, கிட்டத்தட்ட விடிய காலைன்னு சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், 7 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிற அன்னைக்கு அவர் 9 மணிக்கு எந்திரிச்சிருக்காரு. 9 மணிக்கு ஆஃபீஸில் இருக்கணும், இருந்தாலும் அவங்க சூப்பர்வைசர்கிட்ட பர்மிஷன் கேட்குறாரு, 1 ஹவரில் வந்துடுறேனா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவரும் சரின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேருமே அவங்க வீட்டை பூட்டிட்டு வெளியில் கிளம்புறாங்க. கேட்டையும் பூட்டிட்டு கிளம்புறாங்க. அவங்க இந்த வீட்டு சாவியும் கேட்டு யாரும் வரவும் இல்லை. ஹவுஸ் ஓனர் 2 நாள் ஆகுன்னு சொல்லிட்டு போயிட்டாரா. இப்போ அவங்கவுங்க வேலையை பார்க்குறதுக்கு போயிட்டாங்க. இவர் தான் அந்த ஆரோன் தான் வந்து டூ வீலரில் ஓட்டிட்டு போவாராமா, கூட வந்து இவரும் வருவாராமா சாமுவேலும். ரெண்டு பேரும் ஒரே டூ வீலரில் தான் போவாங்க. ஆனால் இவர் மெயினில் ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டாருன்னா அவர் டூ வீலரில் போயிடுவாராமா. இவர் டூ வீலரில் யோசிச்சுட்டே போயிட்டே இருக்காரு. இவர் வர்றாரு, டல்லாக வர்றதை பார்த்துட்டு அவங்க சூப்பர்வைசர் கேட்குறாரு, ஏன்டா என்னாச்சு, நைட்டு ஃபுல்லாக உன் வீட்டில் பார்ட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அவர் அவரோட முகத்தை ஒரு மாதிரி பார்த்துட்டு, ஏன்னா பார்ட்டியை கொண்டாடினா அதோட எஃபெக்ட் எப்படி இருக்கும், நல்லா சந்தோஷமாக வரலாம், ஆனால் இப்போ நான் வந்திருக்கிற நிலமையை பாருனான்ட்டு ஒரு மாதிரி சோகமாக சொல்கிறாராம்மா. அவர் சூப்பர்வைசர் ஜாலியான டைப் தானாமா, இருந்தாலும் இவர் பார்த்து கேட்குறாரு, ஏன்டா ஏன் என்னாச்சு, எதனால் இவ்வளோ சோகமாக இருக்கு அப்படின்னு கேட்க சொல்லும்போது அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. அவங்க வீட்டில் பகல் நேரத்தில் அவரோட ஃப்ரெண்டு பார்த்த உருவம், நைட் நேரத்தில் அந்த வீடு கதவை தட்டின உருவம், இவர் படியேறி போய் பார்க்க சொல்லும்போது அந்த உருவத்தை பார்த்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. நைட்டு இந்த மாதிரி நான் சரியான தொந்தரவுண்ணா, படியேறுது, கதவை தட்டுது, திருப்பி வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட காலடி வந்து நிற்கிது, இதே மாதிரி தானே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ரெண்டும் இன்னைக்கு ஒரு நாள் போக நாளைக்கு நைட் தானே ஹவுஸ் ஓனர் வருவார், இது பிரச்சனை என்னன்னு எங்களுக்கு தெரியல, இன்னைக்கு நைட்டு நான் அங்கே தானே போய் தூங்கணும் அப்படின்னு வந்து சொல்லும்போது இவர் யோசிக்கிறாரு, சூப்பர்வைசர் ஏரியா எதுப்பா அப்படின்னு கேட்க சொல்லும்போது அவர் ஏரியா சொல்கிறாராமா. அந்த தெரு பேர் கேட்டோன்னா இவருக்கு வந்து ஷாக் ஆகுது. ஷாக் ஆகிட்டு சரி அந்த தெருவில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்குறாராமா. கடைசி வீடு ரெண்டே பேர் மட்டும் இருப்பாங்கள்ல, மேலே ஒரு வீடு கீழே ஒரு வீடுனா ஹவுஸ் ஓனர் மேலே இருப்பாங்க, கீழே ஒரு வீடு காலியாக இருந்தது அங்கே தான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே சூப்பர்வைசர் இவங்க வீட்டிலேருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்காமா ஃப்ரெண்ட்ஸ் இவங்க கம்பெனி. அங்கே இருக்கிற சூப்பர்வைசர் ஷாக் ஆகி இவரை பார்க்குறாராமா. டேய் பேயிங்கஸில் தங்கிட்டு இருந்தல்ல, அங்கே இருந்திருக்கலாம்ல, இல்லை என்கிட்டயாச்சும் கேட்டிருக்கலாம்ல, இந்த மாதிரி வீடு ஷிஃப்ட் பண்ண போகிறேன்னா எந்த ஏரியாவுக்கு வந்தால் நல்லா இருக்குன்னு கேட்டிருக்கலாம்ல, அங்கே ஏன்டா வந்த, அதுவும் அந்த வீட்டுக்கு ஏன்டா வந்த அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் ஏன்னா என்னென்ன ஆச்சு, நானாக தேடி பார்த்தானே அந்த வீட்டை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு முன்னாடி அதே ஏரியாவில் இருந்து வந்தா நான் என்ன கேட்டிருந்தேன்னா நான் சொல்லியிருப்பேன் அந்த வீட்டை பற்றி எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, கடைசி வீடு தானே அங்கே தானே இருக்க அப்படின்னு கேட்க சொல்லும்போது இவரும் ஆமாண்ணா அந்த வீட்டில் தான் இருக்கேன், ஏன்னா என்னென்ன ஆச்சுன்னு பயத்தோட கேட்குறாரு. அந்த வீட்டில் உனக்கு முன்னாடி இருந்தது, அது போக முன்னாடி இருந்தது, அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்கிறதெல்லாம் உனக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. அப்புறம் ஏன்டா அந்த வீட்டுக்கு வந்த, வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி 10 பேர்கிட்ட விசாரிக்கணும்லடா அப்படின்னு கேட்க சொல்லும்போது இவர் பதட்டப்படுறாரு. ஆனால் எதுவும் பொடி வச்சு பேசாமல் கரெக்டாக சொல்லுண்ண அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா நீ தங்குறதுக்கு முன்னாடி 3 பேர் தங்கிட்டு இருந்தாங்க, அவங்க எல்லாருமே அந்த வீட்டை காலி பண்ண முடியாமல் போனவங்கடா. அந்த ஹவுஸ் ஓனர் வந்து அதை சரி பண்ணி சரி பண்ணி பார்க்குறாரு, இன்னமும் சரி பண்ண முடியலை, அது முதல்ல உனக்கு தெரியணும்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னண்ணா என்ன சரி பண்ணலை, என்ன நடந்தது அங்கே அப்படின்னு கேட்க சொல்லும்போது, இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு 3 டெனண்ட்டுக்கு முன்னாடி ஒரே ஒரு சிங்கிள் டெனண்ட் மட்டும்தான் தங்கிட்டு இருந்தாங்களாமா. ஒரே ஒரு லேடி மட்டும். அவங்களுக்கு கிட்டத்தட்ட 30 வயசு ஆயிருக்குமாமா. அவங்க அங்கேயே தான் தங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இன்னமும் மேரேஜும் ஆகலையாமா ஃப்ரெண்ட்ஸ், 30 வயசு ஆகியும். அவங்களுமே ப்ரைவேட் செக்டாரில் தான் வேலை பார்த்துருக்காங்க. அவங்களுக்குள்ள என்ன மனக்கசப்பு மன கஷ்டம் ஆச்சுன்னு தெரியலையாமா. அந்த வீட்லேயே என்ன பண்ணாங்க, அப்படியே படுத்துட்டு தான் இருந்தாங்களாமா. திடீர்னு பார்த்தா ஒரு மாதிரி கருகிற ஸ்மெல்லாம் அடிக்கவும் சத்தமே இல்லையாமா. அப்படியே வந்து வீடு ஃபுல்லாக திக்கு திக்குன்னு தீ பிடிச்சி எரிஞ்சதாமா. சத்தமே எதுவுமே போடாமல் அவங்க பாட்டுக்கு அப்படியே உக்காந்த மாதிரியே உயிரை விட்டுட்டாங்களாமா. எவ்வளோ வலி வலிச்சிருக்கோம், ஆனாலும் அவங்க சத்தமே போடலையாமா. ஆனால் அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட அந்த லேடி நல்லா பழகியிருக்காங்க. வேலையை முடிச்சுட்டு வந்தாங்கனாலோ லீவில் இருந்தாங்கனாலோ அவங்க வீட்டுக்கு அந்த ஏறி ஏறி போயிட்டு அவங்க கூட பேசிட்டு ஜாலியாக தான் இருப்பாங்களாமா. அவங்க வயசானவங்க தானே, இவங்கள ஒரு பொண்ணு மாதிரி பார்த்துருந்துருக்காங்க. என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னே அவங்க கிட்ட கூட சொல்லலை. ஆனால் அவங்க சூசைட் பண்ணிட்டாங்களாமா. இப்படி தான் வந்து நடந்திருக்கு. இதுக்கு அடுத்து தான் அந்த வீட்டில் அந்த மாதிரி சத்தம், கீழே இருந்த வீட்டில இருந்து மாடி ஏறுறது, மாடி கதவை தட்டுறது, காலிங் பெல் அழுத்துறது, திருப்பி இவங்க வீட்டுக்கிட்டே வர்ற சத்தம், இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்ததாம்மா. அவங்களும் பார்க்காத கோவில் இல்லை, மாந்திரிகவாதியை கொண்டுட்டு வந்து பூஜை பண்ணாதது, ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஒரு சில டெனண்ட்லாம் வந்து, ஆனால் அது இந்த ஆத்மா வந்து தொந்தரவு பண்ணுறது இல்லையாமா.
அடிக்கிறது, ஒரு மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணுறது இல்லையாம்மா. இந்த வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போகுமாம்மா, அவங்க வீட்டிலேருந்து இவங்க வீட்டுக்கு வருமாம்மா. அப்படி தான் பண்ணிட்டு இருந்திருக்கு. இதை வந்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களும் கவனிச்சிருக்காங்க. இந்த தொந்தரவு தாங்க முடியாமல் 3 டெனண்ட் காலியாகி காலியாகி போயிருக்காங்க. இப்போ இவங்க 2 பேர் தான் இருக்காங்க இந்த வீட்டில். இருந்தாலும் இவர் பதட்டத்தோடையும் பயத்தோடையும் கேட்டிருக்காரு, அப்போ அதை எதுவும் பண்ணாதானே நாங்கள் தங்கனா அப்படின்னு சொல்லும்போது இவர் சூப்பர்வைசர் வந்து பயப்படுறாராமா, டே அது எதுவும் பண்ணலைனாலும் பயம் இருக்குண்டா நம்மளுக்குள்ள, அதனால நீ என்ன பண்ணு, இந்த ஒரு மாதம் பல்ல கடிச்சிட்டு அங்கே தங்கிடு, நீயுமே அங்கேருந்து வெக்கேட் பண்ணி வெளியில் வந்துடு, ஏன்னா அதெல்லாம் ரிஸ்க்குடா, சொன்னால் கேளு. என்னதான் ஆன்மாவும் ஆத்மாவும் ஆவியா எதாக இருந்தாலும் முதல்ல அமைதியாக தான் இருக்கும். நீ அங்கேயே தங்க தங்க கோவப்பட்டு உன்னை எதுவும் பண்ணிருச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க சொல்லும்போது, இல்லை நான் ரூமில் மாதா ஃபோட்டோ ஜீசஸ் ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன். டேய் அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான், நீ வெளியில் போவல்ல, அப்போ வெளியில் எதுவும் ஆச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க சொல்லும்போது இவர்கிட்ட பேச்சே இல்லையாமா, அமைதியாக இருக்கார். ஒரு மாதம் ஃபுல்லாக நைட்டு இதே மாதிரி சம்பவம் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்ததாம்மா. கடைசி ஒரு நாள் வந்து அவங்க ஹவுஸ் ஓனர்கிட்ட பேச சொல்லும்போது, என்னப்பா நீயும் வீடு வெக்கேட் பண்ணுறியா அப்படின்னு வந்து அவர் ஒரு மாதிரி சோகத்தோடு கேட்டாராமா. ஆமாண்ணா அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா போய் வேற இடத்துல நல்ல இடமா பார்த்து தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டாராமா. இந்த சம்பவத்தை இவர் லைஃப்பில் மறக்க முடியாதது அப்படிங்கிற இந்த சம்பவம் நடந்ததுனால இல்லையாம்மா ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹவுஸ் ஓனர் அந்த சோகமாக மாறின இடத்த தான் வந்து அவருக்கு மறக்கவே முடியாதாம்மா. ஏன்னா அவங்க பொண்ணு மாதிரி தான் பார்த்துருந்துருக்காங்க, பிரச்சனை எதுன்னு சொல்லியிருந்தா வச்சும் தீர்த்து வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க எதுவுமே பண்ணாமல் அவ்வளோ மனசு கல்லாக்கிட்டு கத்தவும் இல்லை கதறவும் இல்லை. அந்த ஸ்மெல் அடிக்கவும் தான் அவங்க கீழே இறங்கி வந்து பார்த்துருக்காங்க. அவங்க அப்படியே இதாக இருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இவரோட வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அந்த ஹவுஸ் ஓனரை மட்டும் மறக்க மாட்டாராமா. இன்ன வரைக்கும் அவர் கூட டச்சில் இருந்தாலும் ஃபோனில் பேசிக்காராமா, வீட்டுக்கும் போயிட்டு வருவாராமா. ஆனால் அந்த வீட்டுக்கு போகணும் தங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை இன்ன வரைக்கும் அவர் வரலையாமா. இதுதான் இவருக்கு நடந்த சம்பவம். இந்த சாமுவேலுக்கு இவர் தான் வந்து நம்ம இந்த மெயில் போட்டு சொல்லியிருந்தார். இந்த கதை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸ் மூலயமா Horror Time Tamil Instagram page மூலியமாக சொல்லலாம். அப்படி இல்லைன்னா horrortime@gkgmail.com இந்த இமெயில் மூலயமா உங்கள் கதைகளை ஷேர் பண்ணலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களும் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்கன்னா நம்ம சேனல் மேலும் மேலும் ரீச் ஆகும். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் GK story teller. Thank you friends.